வணக்கங்க. இன்றைக்கி நமது யூடியூப் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உள்ளாடை அணியும் போது நாம் செய்யும் பொதுவான சில தவறுகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உள்ளாடை அப்படின்னாலே நம்ம வாங்கும்போது உடுத்தும் போதும் நாம் செய்யும் சிறு தவறுகள் நம் உயிருக்கே ஆபத்தாய் முடியலாம். இந்நிலையில் நாம் செய்யும் அந்த ஒரு சில தவறுகள் என்ன, இதன் ஆபத்துகள் என்ன என்பது குறித்து இங்கு காணலாம். உள்ளாடை வாங்கும்போது உங்கள் உடல் இருந்து அளவு சில மாதங்களுக்கு பின் மாறுபடலாம். இதன் போது அதே உள்ளாடை உடுத்துவது சரும அலர்ஜிக்கு வழிவகுக்கலாம். எனவே காலத்திற்கு ஏற்ற வகையில் உங்கள் உள்ளாடை அளவை மாற்றுவது அவசியம். உள்ளாடை தயார் செய்யப்படும் துணி வகையானது மிருதுவான மற்றும் லேசான துணி வகையாக இருப்பது நல்லது. கடினமான, அடர்த்தி அதிகமான துணி வகைகள் கொண்ட உள்ளாடை உடுத்துவது சரும புற்றுநோயின் வாய்ப்பை அதிகரிக்கும். உள்ளாடைகளை சாயம் மறந்து போகும் வரை பல நாட்களுக்கு பயன்படுத்துதல் கூடாது. நிறம் இழந்த உள்ளாடைகள் உங்கள் பயன்பாட்டின் காலத்தை குறிக்கும் நிலையில் முறையான கால இடைவெளியில் மாற்றுவது நல்லது. துவாரம் கொண்ட உள்ளாடை எனில் உள்ளாடைகளை பல நாட்களுக்கு பயன்படுத்தி மக்கியதால் உண்டாகும் ஓட்டைகள் ஆகும். துவாரங்கள் கொண்ட இந்த உள்ளாடைகளின் பயன்பாடு ஆனது உள்ளாடையின் பலனை அவசியமற்றதாக்கும். உள்ளாடைகளை குறிப்பாக பிரா தேர்வு செய்யும் போது உங்கள் உடல் தோற்றத்திற்கு ஏற்ற வடிவமைப்பை தேர்வு செய்வது பயன்படுத்துவதும் அவசியம். தவறான வடிவமைப்பு உடல் உள்ளாடை தோற்றத்தை சிதைக்கலாம். அடர்த்தி குறைவான ஆடைகளை உடுத்தும் போது ஆடையின் நிறத்திற்கு ஏற்ற உள்ளாடைகளை அணிவது அவசியம். வேறுபட்ட நிறத்தில் உள்ளாடைகளை அணிவதும் உள்ளாடைகளை தனியே காட்டி கொடுக்கும். உள்ளாடைகளை ஒவ்வொரு பயன்பாட்டிற்கும் பின்னரும் துவைப்பது அவசியம். அதே நேரம் உள்ளாடைகளை துவைக்க பயன்படுத்தும் சலவை பொடிகள் அதிக வேதி சேர்மங்களை கொண்ட ஒன்றாக இருப்பதை தவிர்த்துவிடுங்கள். உள்ளாடைகளின் தரம் குறையும் தருவாயில் அதனை மாற்றுவது நல்லது. முடிந்த அளவுக்கு 8-10 மாதங்களுக்கு மேல் குறிப்பிட்ட ஒரு உள்ளாடையை மாற்றுவது நல்லது என நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா உள்ளாடை வந்து ஒன்று செட் ஆயிடுச்சு, அது எவ்வளவோ ஓட்டையாயிடுச்சுனாலும் அந்த உள்ளாடையை வந்து அவங்களுக்கு விடுறதுக்கு மனசே வராதுங்க. அது வந்து நம்ம உடல் நலத்தை கேடு விளைவிக்குங்க. அப்படி நீங்கள் அந்த ஆடை தான் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் அந்த உள்ளாடையை ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்து காய போட்டு நல்லா உலர்த்திட்டு அப்புறமாவது யூஸ் பண்ணுங்கள். அதனால் நம்மளுக்கு ஆபத்துகள் கம்மியாகும்.
Thank you. This video sponsor by Motu Shop app. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you.